வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்க் இது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. கெஸ்ஸிங் குரூப் வேணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும் முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா. இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா வேறு எது பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் ரெண்டுக்கும் ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷின் நம்பர் அதுக்கப்புறம் ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க அது அந்த சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான், அது ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்கப்பா. நீ பாருங்கள், ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஜீரோ மூணு ஜீரோ எட்டு ஜீரோ நாலு ஜீரோ ஆறு ஒம்பது நாலு ஒம்பது ஆறு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு நாலு ஜீரோ மூணு ஆறு ஜீரோ எட்டு நாலு ஜீரோ எட்டு ஆறு ஒம்பது மூணு நாலு ஒம்பது எட்டு ஆறு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு நாலு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு எட்டு மூணு ஏழு ஆறு ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு. அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு ஏழு மூணு எட்டு ரெண்டு மூணு ஆறு ஏழு மூணு ஆறு ரெண்டு ஜீரோ எட்டு ஏழு ஜீரோ ஆறு ரெண்டு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு எட்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது.
அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒம்பது ஏழு நாலு ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு நாலு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு ஒம்பது ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ நாலு ஒம்பது ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பாருங்கள், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்க. நம்ம கொடுக்குற கெஸிங் ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் மைண்ட் செட்டில் எது ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் மைண்ட் செட்டில் எந்த ஷோவுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நம்ம கெஸிங்கில் நாலு செட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த ஷோவுக்கு வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கு நான் ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.